இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் கோஸ்ட் ட்ரெயின். மங்கோலியால 28 ஸ்டேஷனை கனெக்ட் பண்ற ஒரு ரூட் தான் ரூட் நம்பர் 13. இந்த ரூட்ல தான் நைட் டைம்ல ஒரு கோஸ்ட் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகி போகுமா. இந்த ட்ரெயினை ஃபேண்டம் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதோட சவுண்டு ரொம்பவே பயங்கரமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம இதை யாருமே பார்த்தது இல்லையா. இதை பார்த்தவங்க இப்ப யாருமே உயிரோட இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. மேலும் இந்த 28 ஸ்டேஷனை வெறும் 13 நிமிஷத்துல இந்த ஃபேண்டம் எக்ஸ்பிரஸ் கவர் பண்ணுமா. பங்கஜ் அப்படின்ற ஒரு லோகோ பைலட் ரூட் நம்பர் 13க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறாரு. அவரு ரொம்பவே மூடி டைப்பான், யார்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டாராம். இதனாலேயே அந்த ஸ்டேஷன்ல இருந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பங்கஜ ரொம்பவே பிடிச்சி போச்சான். உனக்கு நைட்டு 11:30க்கு ஷிஃப்ட் முடியுதுல்ல, அந்த டைம்ல நானே உனக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி டெய்லியுமே பங்கஜ்க்கு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஃபுட்டு எடுத்துட்டு வருவாராம். வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் இந்த ஃபேண்டம் எக்ஸ்பிரஸ் போகும் அப்படின்னு நான் குறிப்பிட்டிருந்தேன். அது என்னைக்கு அப்படின்னா அக்டோபர் 9 நைட்டு 11:30க்கு. அக்டோபர் 8 அன்னைக்கு பங்கஜும் ஸ்டேஷன் மாஸ்டரும் நைட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்றாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாளைக்கு டேட்டு அக்டோபர் 9, நாளைக்கு நமக்கு லீவு, எந்த ட்ரெயினுமே நம்ம ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதுக்கு பங்கஜ் ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இவரு இந்த ஃபேண்டம் எக்ஸ்பிரஸ் பத்தின எல்லா விஷயத்தையுமே பங்கஜ் கிட்ட சொல்றாரு. பங்கஜ் பயங்கர எக்ஸைட் ஆயிட்டாரு. அந்த ட்ரெயினை நான் நாளைக்கு எப்படியாவது பார்த்தாகணும், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர், எல்லா மக்களுமே அன்னைக்கு நைட்டு வெளியே வர பயப்படுவாங்க, அதனாலேயே கவர்மெண்ட் ஒரு ரூலை போட்டிருக்கு. என்ன அப்படின்னா அக்டோபர் 9 அன்னைக்கு எந்த ட்ரெயினுமே ஆப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான். இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நான் மட்டும் எப்படி வெளியே வர போறேன், நான் அன்னைக்கு வெளியவே வரமாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. பங்கஜ் இதை அக்செப்ட் பண்ணவே இல்லை. நான் அந்த ட்ரெயினை கண்டிப்பாக பார்த்தாகணும், நீங்கள் என் கூட வந்தாகணும் அப்படின்னு சொல்லி அவரை ரொம்பவே கம்பல் பண்ணுறாரு. அதுக்கு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர், நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், யார்கிட்டையுமே சொல்லாத, நான் வருஷம் வருஷம் அந்த ஃபேண்டம் எக்ஸ்பிரஸை பார்ப்பேன், ஆனால் அதை நான் என் கேபின்லேருந்து தான் பார்ப்பேன். இந்த விஷயத்த நான் வெளியே சொன்னால் எல்லாரும் என்ன நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு ரீசன்னால இதை யார்கிட்டையுமே நான் வெளியே சொல்லலை, நீ ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டதுனால தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறாரு. ஆனால் பங்கஜ் இதை நம்பவே இல்லையா, இவர் சும்மா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு அந்த ட்ரெயினை பார்க்கணும், நீங்கள் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர், நாளைக்கு கரெக்டாக 11:30க்கு நான் சொல்கிற இடத்துல போய் நீ நின்னா அந்த ட்ரெயினை கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பாட்டையும் சொல்கிறாராம். அடுத்த நாள் அதாவது அக்டோபர் 9 அன்னைக்கு நைட்டு கரெக்டாக 11:30க்கு பங்கஜ் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்ன ஸ்பாட்டுக்கு போய் நின்றுடுறாரு. கரெக்டாக 11:36க்கு தூரமாக ஒரு ட்ரெயின் வருது. இன்னைக்கு எந்த ட்ரெயினுமே ஆப்ரேட் பண்ணதுனால அது கண்டிப்பாக ஃபேண்டம் எக்ஸ்பிரஸ் தான் அப்படின்னு இவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த ட்ரெயின் கிட்ட வர வர இவருக்கு ஒரு மாதிரி பதட்டமாகுது. அந்த ட்ரெயினோட வெளிச்சம் பட்டு இவர் பயங்கரமாக ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
ஆனா இவர் ஷவுட் பண்ற சவுண்டு வெளியே கேட்கவே இல்லை. ஏன்னா அந்த எக்ஸ்பிரஸோட சவுண்டு அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. இவரு பயந்துட்டு ஷவுட் பண்ணிட்டு கீழே விழுந்துடுறாரு. விழுந்து கண்ணை திறந்து பார்க்கறாரு. அந்த ட்ரெயின் பார்க்க ரொம்பவே அழகா இருந்திருக்கு. ஆனா அந்த ட்ரெயின்குள்ள இவர் ஒரு உருவத்தை பார்க்கறாரு. அது யாரு அப்படின்னா இவருக்கு டெய்லியுமே ஃபுட் எடுத்துட்டு வந்த அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் தான். அந்த ஸ்டேஷன் மாஸ்டரோட உருவத்தை பார்த்ததும் பங்கஜுக்கு பயங்கர ஷாக்கு. இவரை நம்ம நேற்று நைட்டு தானே பார்த்தோம், அதுக்குள்ள இவர் இறந்து எப்படி இந்த ட்ரெயின்ல ஆவியா வந்தாரு அப்படின்னு பயங்கரமா கன்ஃபியூஸ் ஆகுறாரு. ஓகே, உடனடியா இப்ப நம்ம போய் அவரோட கேபின்ல செக் பண்ணலாம், அவர் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பங்கஜ் உடனடியா அவரோட கேபின்க்கு போறான். கேபின்க்கு போகும்போது அந்த கேபின்ல இருந்த பிளாட்ஃபார்ம் பக்கத்துல கையில ஃபுட் வச்சுட்டு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பங்கஜை பார்த்து பயங்கரமா சிரிக்கிறாராம். இதுக்கப்புறம் இந்த கதைக்கு கிளைமேக்ஸ் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.